உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 நான் அவர்களில் ஒரு அடையாளத்தை கட்டளையிடுவேன், கட்டளையிடுவேன், கட்டளையிடுவேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 66ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. நான் அவர்களில் ஒரு அடையாளத்தை கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு அடையாளத்தை கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அடையாளம் அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு அவசியமா இருக்கிறது. ஒரு அடையாளம். இந்த காரியத்தை ஆண்டவரே நீர் எனக்கு செய்வதற்கு ஒரு அடையாளத்தை தாரும் அப்படின்னு வேதத்தில் நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. கர்த்தரும் நிறைய இடத்துல அடையாளத்தை காட்டியிருக்கிறார். வானவில் ஒரு அடையாளம். எசேக்கியா ராஜாவுக்கு அந்த சூரிய கடிகாரம் அப்படி பின்னிட்டு போகிறது ஒரு அடையாளம். இன்னும் நிறைய இடங்கள் அடையாளத்தை கர்த்தர் காட்டுகிறதை பார்க்கிறோம். இந்த நாளில் கூட நெருக்கத்தில் இருக்கிறீங்களா? உபத்திரவத்தில் இருக்கிறீங்களா? ஆண்டவரே எனக்கு ஒரு அடையாளம் வேண்டும், என்னை தேற்றிடும் ஒரு அடையாளத்தை இயேசுவே இன்று காட்டிடும் என்று ஒரு பக்தன் அழகாக பாடல் வரிகள் எழுதியிருக்கிறாங்க. என்னை தேற்றும் ஒரு அடையாளம் இயேசுவே என்று எனக்கு காட்டும் அப்படின்னு சொல்லி நீங்களும் ஏதாவது ஒரு அடையாளத்தை எனக்கு காட்டுங்கப்பா. நீங்கள் என்னை ஆசீர்வதிக்க, நீங்கள் என்னை விடுவிக்க, என் கண்ணீரை துடைக்க, என் தேவைகளை சந்திக்க எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டும், அடையாளம் தர வேண்டும் என்று சொல்லி கேட்டுட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்காகவே கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு அடையாளத்தை கட்டளையிடுவேன் என்று சொல்லி உங்களை தேற்றுகிற ஒரு அடையாளம் இன்னைக்கு கர்த்தர் கட்டளையிட போறார். பாருங்க, அந்த அடையாளம் கட்டளையிடப்பட்டால் என்ன நடக்கும்? பின்னால் பார்த்தீங்கன்னா கடைசியில் சொல்லப்படுகிறது, அவர்கள் என் மகிமையை ஜாதிகளுக்குள்ளே அறிவிப்பார்கள்.
கர்த்தர் உங்களுக்கு ஒரு அடையாளத்தை தருகிறார். எதற்கு? அவருடைய மகிமையை அறிவிப்பதற்காக. இன்றைக்கு உங்கள் வியாதியிலிருந்து விடுதலை தருவதற்கு ஒரு அடையாளத்தை கர்த்தர் காட்டப் போகிறார். எதற்கு? ஆரோக்கியமாக வீட்டில் இருக்கிறதல்ல, இருக்கிறதற்கு அல்ல, கர்த்தருடைய மகிமையை ஜாதிகளுக்குள்ளே அறிவிப்பதற்கு. பொருளாதாரத்தில் கடன் பாரத்தில் இருக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கர்த்தர் கட்டளையிட போகிறார். உங்கள் தரித்திரம் மாறப்போகுது. எதற்கு? ஜாதிகளுக்குள்ளே கர்த்தருடைய மகிமையை நீங்கள் அறிவிப்பதற்கு. கர்த்தர் உங்களுக்கு எனக்கு ஜீவனை தந்திருக்கிறது எதற்கு தெரியுமா? நல்ல வேலை செய்து கோடி கோடியாக சம்பாதிக்கிறதற்கு அல்ல, ஆண்டவருடைய மகிமையை அறிவிப்பதற்காகவே கர்த்தர் எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறார். ஜீவனை கொடுத்திருக்கிறார், சுகத்தை கொடுத்திருக்கிறார், வசதி வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்தை அறிவிக்கணும், கர்த்தருடைய மகிமையை அறிவிக்கணும். அதற்குத்தான் ஒரு அடையாளத்தை கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நெருக்கம், பாடு, வேதனை, கவலைகளுக்கு மத்தியில கூட கர்த்தர் ஒரு அடையாளத்தை கட்டளையிடுவேன் என்று சொல்லி குறிப்பிட்ட ஜனத்தை கர்த்தர் தப்ப விடுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். ஏசப்பாட்ட கேளுங்க, இயேசுவே எனக்கு ஒரு அடையாளத்தை தாருங்க, நான் இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து வெளியே வர எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டுங்க, எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்பட ஒரு அடையாளத்தை காட்டுங்க. கர்த்தர் காட்டுவாரேயானால் அந்த அடையாளத்தின்படி கர்த்தர் செய்வார். நீங்க அவருடைய மகிமையை மற்றவர்களுக்கு, புறஜாதிகளுக்கு, சகோதர சமயத்தை சார்ந்தவர்களுக்கு அறிவிக்க உங்களை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அப்படிப்பட்ட கிருபையை இந்த நாளிலே கூட கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலும் கூட நான் அவர்களில் ஒரு அடையாளத்தை கட்டளையிடுவேன் என்று சொன்ன கர்த்தர், பிள்ளைகளுக்கு அடையாளங்களை நீங்கள் கட்டளையிட போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளை தேற்றிடும் ஒரு அடையாளத்தை இன்றைக்கு பிள்ளைகளுக்கு நீ காண செய்ய போறதற்காக நன்றி. இருக்கக்கூடிய வியாதியில இருந்து, இருக்கக்கூடிய பிரச்சனையில இருந்து, இருக்கக்கூடிய நெருக்கத்தில் இருந்து, இருக்கக்கூடிய தோல்வியில இருந்து, இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நஷ்டங்களில இருந்து பிள்ளைகளை வெளியே கொண்டு வர ஒரு அடையாளத்தை நீர் கட்டளையிட போறதற்காக நன்றி அப்பா. அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய நாமத்தை அறிவிப்பார்கள், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள், அநேகருக்கு உம்முடைய நாமத்தை குறித்து அறிவிப்பார்கள் அப்பா. நீங்கள் அடையாளத்தை கொடுத்து பிள்ளைகளை நீங்கள் தேற்ற போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். அற்புத அடையாளங்களை பிள்ளையுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு நடக்க செய்ய போறதற்காக நன்றி. நன்மையினாலும் கிருபையினாலும் முடி சூட்டுங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. உம்முடைய கிருபை பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்களை தேற்றுவதற்காக, உங்களை பிரித்தெடுப்பதற்காக, உங்களை தைரியப்படுத்துவதற்காக அவருடைய நாமத்தை, அவருடைய மகிமையை பறைசாற்றுவதற்கு, அறிவிப்பதற்கு ஒரு அடையாளத்தை உங்களுக்கு இன்னைக்கு கட்டளையிடுவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார்.
என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.